Royal Enfield meteor fireball 2025 புது வண்டி ரேட்டுங்க. வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்துலாங்க. உங்களுக்கு இன்ஜின் சிசி வந்து 349 சிசி கொடுத்துருக்காங்க. Single cylinder, air oil cooler type, J series engine டைப்புங்க. Power torque வந்து ப்ரொடியூஸ் வந்து 20.2 பிஹெச்பி, 20.4 பிஎஸ், 6100 ஆர்பிஎம் வருது. 27 என்எம். பீக் டார்க்யூ வந்து 4000 ஆர்பிஎம் சொல்லியிருக்காங்க. சஸ்பென்ஷன் வந்து ஃப்ரண்ட்டு ஃபோர்க் வந்து 41 எம்எம் வருது. டெலிஸ்காபிக் ஃப்ரண்ட்டு ஃபோர்க்கு. ரியர் வந்து 6 ஸ்டெப் அட்ஜஸ்டபிள் ஷாக் அப்சர்வர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிரேக் வந்து ஃப்ரண்ட்டு ரியரு ரெண்டுமே வந்து டிஸ்க் பிரேக் வருது. ஏபிஎஸ் டைப் வருது. வீல் டைப் வந்து அலாய் வீல் கொடுத்துருக்காங்க. டியூப்லெஸ் டயரு. சைஸ் வந்து டயர் சைஸ் வந்து 100/90 -19 ஃப்ரண்ட்டு. ரியர் வந்து 140/70 17 ரியரு. உங்களுக்கு ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து 15 லிட்டர் பிடிக்கும். யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் இருக்குது. அன்லாக் டைப் இருக்குது. டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் இருக்குது. எல்சிடி ஸ்க்ரீன் ட்ரிப்பர் இருக்குது. நேவிகேஷன் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. வண்டி மைலேஜ் வந்து 32லேருந்து 34 வரைக்கும் வரும் சொல்கிறாங்க. இந்த வண்டி நீங்கள் வாங்கினவங்க மைலேஜ் எவ்வளோ வருது சொல்லிட்டு கமெண்டில் போடுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் 2,05,900 ரூபா வருது. ரோட் டேக்ஸ் வந்து 25,733 ரூபா வருது. இன்சூரன்ஸ் வந்து 11,194. இன்ஜின் வாரண்ட்டி 5,899. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து 8,000 ரூபா வருதுங்க. டோட்டல் வந்து 2,56,726 ரூபா வருதுங்க. சில பேர் வந்து எக்ஸ் ஷோரூமு, சில பேர் வந்து ஆன்ரோடு ப்ரைஸு சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. அதாவது எக்ஸ் ஷோரூம்னா வந்து வண்டி ரேட்டு மட்டும் சொல்லுவாங்க. இதே வந்து ஆன்ரோடு ப்ரைஸ்னால் இந்த insurance, road tax, engine warranty, extra fitting எல்லாமே சேர்த்து தான் உங்களுக்கு வந்து அந்த விலை வந்து சொல்லுவாங்க. அதனால் எக்ஸ் ஷோரூம்ன்றது அது தனி ரேட்டு. அது ஆன்ரோடு ப்ரைஸு தான் உங்களுக்கு எல்லாமே சேர்த்து தான் உங்களுக்கு வந்து வண்டி ரேட்டு வரும் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.